திருவாரூர் மாவட்டத்தில் திருட்டு போன ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பிலான நூற்று ஆறு செல்போன்களை மீட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைத்த காவல்துறை கண்காணிப்பாளர் திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பயணங்கள் திருவிழா போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளின் போதும் தொலைந்து மற்றும் திருடு போன செல்போன்களை கண்டுபிடித்து தர அதன் உரிமையாளர்கள் அளித்த புகாரியின் அடிப்படையில் திருவாரூர் மாவட்ட சைபர்களின் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர் இதில் காவல்துறையினரின் துரித நடவடிக்கையால் திருட்டு மற்றும் காணாமல் போன செல்போன்கள் மீட்கப்பட்டது இதனையடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட செல்போன்கள் அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது நிகழ்ச்சிக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமை தாங்கி ரூபாய் பதினேழு லட்சத்து நான்கு ஆயிரத்து ஐநூற்று எட்டு மதிப்பிலான நூற்று ஆறு செல்போன்களை அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார் அப்போது அவர் கூறியதாவது செல்போன் என்பதை மிக கவனமாக பயன்படுத்திட வேண்டும் வங்கிக் கடன் தருவதாக கூறிய மாற்றி வருகின்றனர் ஏடிஎம் கார்டு புதுப்பித்தல் போன்ற அழைப்புகளில் உங்கள் செல்போன் எண்ணிற்கு வரும் ஒடுவு எண்ணை தெரிவித்தால் உங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள பணம் திருடப்படுகிறது மேலும் வேலை வாங்கித் தருவதாகவும் தினசரி ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க வாய்ப்பு என்ற அழைப்புகளை நம்பிய மாற வேண்டாம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் வரும் லிங்க் மெசேஜ் போன்றவற்றை திறந்து பார்க்க வேண்டாம் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பார்வையுடு செய்தால் அட்மின் மட்டுமல்ல நீங்களும் குற்றவாளியாக கருதப்படுகிறீர்கள் செல்போன் என்பது கம்யூனிகேஷனுக்காக மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வாறு அவர் கூறினார் நியூஸ் கலாம் செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் இளவரசன் போன செல்போன்களை வந்து கண்டுபிடித்து அது உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து இந்த நான்கு மாதங்களில் வந்து நூற்றி ஆறு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை உரியவர்களிடம் ஒப்படைக்க போகணும் இதனுடைய மதிப்பு வந்து பதினேழு லட்சம் ரூபாய் சில பேர் நீங்கள் வந்து இங்கே டெஸ்ட்லாம் வந்து உங்களுடைய செல்போன் வந்து திரும்ப கிடைக்கப்படுகிறது சில பேருக்கு இனி கிடைக்காமல் இருக்கலாம்